கோடீஸ்வரனாக்கும் பரிகாரம். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சிலர் ரொம்ப ரொம்ப செல்வச் செழிப்போடு நல்லா வாழ்கிறாங்க. ஆனால் பலர் அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியறதில்ல. இறைவன் இவங்களுக்குள்ள பேதத்தோடு படைச்சிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு எல்லாம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்குது, கர்மா. அந்த கர்மாவை சரியான முறையில் யார் யாரெல்லாம் கழிக்கிறீங்களோ அவங்க எல்லாராலையுமே வந்து பணக்காரர் ஒரு செல்வச் செழிப்போட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட கர்மாவை கழிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப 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 நல்ல விஷயங்களை செய்யணும். இந்த கர்மான்றது எதனால் உருவானதுன்னா பரம்பரை பரம்பரையாக உருவாக்கப்பட்ட கர்மாக்கள் ஒருத்தரோட தலையில் வந்து உட்காருது. அதுதான் இன்றைக்கி நிறைய முட்டுக்கட்டைகளுக்கு காரணமே. ஸோ கர்மா எந்த அளவுக்கு வேகமாக குறையுதோ அல்லது அழிக்கப்படுதோ அந்த அளவுக்கு ஒருத்தரால் உச்சத்துக்கு போக முடியும், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கு செல்ல முடியும். எந்த பக்கம் திரும்பினாலும் அணைக்கட்டுது அப்படின்ற மாதிரியான வாழ்க்கை நிறைய பேருக்கு இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க, ஆனால் அது நடக்க மாட்டேன்னுது. ஒரு விஷயம் செய்கிறாங்க, அதுவும் நடக்க மாட்டேன்னுது. இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், கர்மா. அந்த கர்ம வினைகள்லேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. அந்த கர்ம வினைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நல்ல விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் குறைய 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 உங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய பாதைகள் எல்லாமே நல்ல பாதையாக உங்களுக்கு அமையும். எல்லா கதவுகளும் உங்களுக்கு திறக்கும். நீங்கள் முட்டி முட்டி திறக்காமல் போன எல்லா பாதைகளும் எல்லா கதவுகளும் உங்களுக்கு திறக்கும். ஸோ கர்மாவை அழி அழிக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. எல்லாரும் பிடிச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு கர்மாவை அணி அழிக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. சரி, அந்த கர்மாவை எப்படி அழிக்கலாம் அப்படின்னா, நல்லது செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்யுங்க. உங்களால் எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது செய்யுங்க. ஒரு சிலருக்கு மட்டும் வேறு மாதிரியான சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அது அவங்க அவங்களுடைய இருப்பிடம், அவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்துட்டு உங்களுடைய கர்மாக்களை எப்படியெல்லாம் நீங்கள் கரைக்கலான்றதை குறித்து நான் சில பரிகாரங்கள் சொல்லுவேன். அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு திறக்காத கதவுகள்லாம் திறக்கும். நீங்கள் போவீங்க, சில விஷயங்கள் எப்படி நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு அங்கே நடந்து நடந்து முடிஞ்சிடும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரங்கள் எல்லாம் சொல்லுவேன் நான். விருப்பப்பட்டவங்க கால் பண்ணுங்கள். Nine double eight four six nine three six three seven.
ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சில பரிகாரங்கள் நான் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை நீங்கள் என்ன டைமில் செய்யணும், என்ன மாதிரியான நாட்களில் செய்யணுன்ற முறைக்கொண்டு இருக்குது. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாலே உங்களுடைய கர்ம வினைகள், உங்களோட பரம்பரை பரம்பரையாக உங்கள் தலையில் இருக்கக்கூடிய எல்லா கர்ம வினைகளும் அழிந்து போய்விடும். சரி, பரிகாரம் அப்படின்னோடனே கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக சுற்ற விடுவானோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. கோயில்களுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லது செய்ய போகிறீங்க, அவ்வளோதான். அந்த நல்லது செய்கிறதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகளை நீங்கள் அழிக்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நல்லதுன்னு செய்வதன் மூலமாக மட்டுமே கர்ம வினைகளை கழிக்க முடியும், கர்ம வினை வினைகளை அழிக்க முடியும். ஸோ அந்த அத்தகைய நல்லதை கூட உங்களால் பணத்தை வச்சு தான் செய்ய முடியுன்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை உங்களால் அனுபவிக்க முடியும். நீங்கள் அதை அடைஞ்சிடுவீங்க. ஒரு நீங்களே பார்ப்பீங்க, ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேருந்தே உங்களுக்கு எல்லா கதவுகளும் திறக்கிறது நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ விரைவாக கர்மவினைகளை கழிப்பதற்கான எல்லா பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சீங்கன்னா மட்டுமே போதும், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கடைசியாக முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் செல்வ செழிப்போட, நீங்கள் இறைவனின் ஆசீர்வாதத்தோட, நீங்கள் ஆசைப்படுற எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இதுதான் ரகசியம். அதுக்கு அதை உங்களுக்கு தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஒன் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களை தடுத்துட்டு இருக்குது. அதை நீங்கள் அடைய அடையிறதுலேருந்து என்னென்னா கர்மா. ஸோ அந்த கர்மாவை அழிச்சிட்டிங்கனாலே உங்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை, ஒரு வசதியான வாழ்க்கையை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஸோ கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.